இருள் கவிந்த அந்த நாட்களை நினைத்து வானுலகில் நாம் மகிழ்ச்சி எய்தினோம். நம் அன்பு தந்தை துன்ப வேதனைகளை அனுபவித்த அந்த 3 ஆண்டுகள் நம் வாழ்வின் இனிமை நிறைந்த பயன்மிக்க ஆண்டுகள் என்று கூறுதல் வேண்டும். மிக சிறந்த பக்தி பரவசத்தில் ஆழ்ந்து மிதக்கும் ஆண்டுகளும் அவற்றிற்கு ஒப்பாகாது. ஆண்டவரே, நீர் எங்களை துன்பத்திற்கு கையளித்த நாட்களை நினைத்து உம்மை போற்றுகின்றோம், நன்றி கூறுகின்றோம் என்ற விவிலிய வார்த்தைகளுக்கு ஏற்ப என் உள்ளம் அந்த விலையேற பெற்ற செல்வத்தை நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றது. அன்புள்ள அன்னையே, நாம் சுமந்த சிலுவை எவ்வளவு விலையேற பெற்றதென்றும் இனிமை வாய்ந்ததென்றும் நன்கு உணர்ந்தோம். துயருற்று தவித்த நம் உள்ளங்களினின்று நன்றி கலந்த அன்பு உணர்ச்சி மட்டுமே பொங்கி எழுந்தது. புனிதத்தின் வழியில் நாம் நடந்து சென்றோம் என்று சொல்ல இயலாது. ஓடினோம், பறந்து சென்றோம். லெயோனியும் செலினும் இவ்வுலக வாழ்க்கையின் நடுவில் வாழ்ந்தார்கள் என்றாலும் இவ்வுலகைச் சார்ந்தவர்களாக வாழவில்லை. துன்ப வேளைகளில் அவர்கள் எங்களுக்கு எழுதிய கடிதங்கள் கடவுள் திருவுளத்திற்கு அவர்கள் காட்டிய சிறந்த பணிவினை நன்கு உணர்த்துகின்றது. செலின் என்னை காண வந்த பொழுதெல்லாம் நாங்கள் அளவளாவி மகிழ்ந்தோம். கர்மேல் மடத்து கிராதி எங்களை பிரித்து வைக்காமல் இன்னும் அதிகமாகவே எங்களை இணைத்தது, வலுவாக இணைத்தது. ஒரே வகையான எண்ணங்களும் எங்கள் மனதை ஆட்கொண்டன. இயேசுநாதர் மேலும் ஆன்மாக்கள் மீதும் நாங்கள் கொண்ட அந்த அன்பு எங்கள் இருவர் உள்ளங்களுக்கும் ஒரே தன்மையில் பொதுவாக இருந்தது. இவ்வுலகத்துப் பொருட்களைப் பற்றிய ஒரு சொல் கூட எங்களுடைய பேச்சில் இடம்பெறவில்லை. குழந்தை காலத்தில் நாங்கள் இருவரும் எங்கள் வீட்டு பலகணியில் அமர்ந்து வானத்தை ஆவலுடன் பார்த்து கொண்டிருப்பது போல தற்போது எங்களுடைய உள்ளங்கள் இவ்வுலகிற்கு அப்பாற்பட்ட ஓர் இன்பத்தை நாடிச் சென்றன. நித்திய பேரின்பம் அடையும் பொருட்டு இவ்வுலகில் துன்பப்படவும் அவமதிக்கப்படவும் தயாராக இருந்தோம். நான் துயரத்தின் உச்சியில் ஏறி நின்ற வேளைகளில் துயரம் மிகவும் அலுப்பை தராமல் என் மனதை மிகவும் கவர்ந்தது. உள்ளம் அனுபவித்த துன்பத்தில் ஆன்மாவும் விரைவில் பங்கு கொள்ளத் தொடங்கியது. என் ஆன்மாவில் ஏற்பட்ட வறட்சி மிகுதியாகிவிடவே விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் நான் எவ்வகை ஆறுதலையும் அடையவில்லை.
நான் மனமுவந்து வரவேற்ற அந்த கடும் இன்னல்களின் நடுவிலும் வேறெந்த மனிதர்களையும் விட நான் மிகவும் மகிழ்ச்சி வாய்ந்தவள் என்பதை உணர்ந்தேன். என் ஆன்மீக திருமணத்தின் ஆயத்த நாட்களை இவ்வாறு கழித்தேன். என் நவ சந்நியாச ஆண்டு முடிவடைந்த உடனே வார்த்தைப்பாடு கொடுத்துவிடலாம் என்று நம்ப வேண்டாம் என கொன்சாகா மரித்தாயார் என்னிடம் கூறினார். கர்மேல் மடத்து தலைவர் அதற்கு தடை உத்தரவு பிறப்பித்திருந்ததால் நான் இன்னும் 8 மாதங்கள் காத்திருக்க வேண்டுமென்றும் தெரிவித்தார். இத்தகைய ஒரு தியாகத்தை மனமுவந்து வரவேற்பது முதலில் கடினமாகவே இருந்தது. ஆனாலும் தெய்வீக வெளிச்சம் என் ஆன்மாவை ஊடுருவி வந்து அதை ஒளிமயமாக்கியது.